தனது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும், வெற்றி பெற்றால் ரப்பர் பூங்கா அமைப்பேன் எனவும் கன்னியாகுமரி மாவட்டம் Vilavancodu சட்டசபை தொகுதி பாஜ வேட்பாளர் நந்தினி கூறினார்.
நான் இப்போ Vilavancodu தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடுகிறேன். இப்போ களத்தில் போகும்போது மேக்ஸ் 95% நமக்கு ஃபேவராக தான் இருக்குது. ஏன் ஃபேவராக இருக்குன்னு சொன்னால், நான் Vilavancodu தொகுதியில் உள்ள ஒரு வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். இந்த Vilavancodu தொகுதியில் அவங்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி குரல் கொடுக்க ஒரு நபராக என்னை எல்லாரும் சித்தரிக்கிறார்கள். அப்படி பண்ணும்போது நான் அந்த தொகுதியில் அவங்க என்ன பிரச்சனை உண்டுனாலும் அவங்கள் ஒரு ஆளாக இன்வால்வ் பண்ணி எனக்கு பிரச்சனைகளுக்கு கைகோர்க்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. இப்போ எதிர்க்கட்சியில் உள்ளவர்கள் இந்த Vilavancodu தொகுதியில் உள்ள நபர்கள் கிடையாது. நாகர்கோவில் தொகுதி அதில் பல வெளி தொகுதியிலிருந்து தான் இங்கே வந்து போட்டியிடுகிறார்கள். ஆனால் நான் Vilavancodu தொகுதியில் உள்ள நபராக இருக்கும்போது எனக்கு வெற்றி வாய்ப்பு கூடுதலாக இருக்க சான்ஸ் இருக்குன்னு என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
என்ன வாக்குறுதிகளை கூறி வாக்குகளை கேட்பீங்க?
என்ன வாக்குறுதிகளை கூறி வாக்குறுதிகள் கூறி சொல்கிறேன் என்றால், நான் ரப்பர் தொழில் பூங்கா அமைப்பு, ரப்பருக்கு உயரிய ஒரு விலை நிர்ணயம் செய்வதற்கும் பரிந்துரை செய்வேன். தென் நம்முடைய இங்கே இருக்க மக்கள் அனைவரும் அதில் 3ல் 2 பாகம் விவசாய தொழிலை அடிப்படையாக கொண்டு கூலி தொழிலாளிகள். அப்போ அந்த கூலி தொழிலாளிகளின் வருமானத்தில் மேக்சிமம் அளவு ஒரு 80% அளவு இந்த ஆங்கில வழி கல்விக் கொள்கை, ஆங்கில வழி கல்விக் கொள்கைக்கு போகின்றது செலவு. அந்த ஆங்கில வழி கல்விக் கொள்கைக்கு மாற்றாக நவோதயா பள்ளிக்கூடங்கள் செயல்படுத்துவதற்கு வேண்டிய தகுந்த நடவடிக்கை எடுப்பேன். அது போக மூன்றாவதாக நம்முடைய தேன் பதனிடும் தொழிற்சாலையும் தேன் கொள்முதல் செய்வதற்கும் வேண்டிய வழிவகைகள் செய்து கொடுப்பேன். அதற்கு மாறாக நம்முடைய நெய்யார் இடதுகரை சேனல் தூர்வாரும் பிரச்சனையும் அந்த தண்ணி வராத பிரச்சனையும் இருக்கிறது. அதாவது மேக்சிமம் விளைநிலங்கள், விவசாய நிலங்கள் தரிசு நிலங்களாக மாற்றப்பட்டு வருகிறது. அதற்கு மாற்று அணை கட்டுவதற்கான ஏற்பாடுகள் செய்து மக்களில் ஒருவராக இருந்து மக்களோடு மக்களாக எந்த ஒரு இரவு நேரமானாலும் சரி, எந்த ஒரு டைம் ஆனாலும் சரி, என்னோடு இருந்து நானும் மக்களோடு இருந்து என்னுடைய லாஸ்ட் மூச்சு வரை மக்கள் பணிக்காக நான் களமிறங்குவேன் என்று இதனால் கூறிக்கொள்கிறேன்.